आत्मसुत्यर्थम आचार सुत्यर्थम साधक सुत्यर्थम सकल साधक सुत्यर्थम यागसाला सुत्यर्थम सर्व उपकरण सुत्यर्थम सकल द्रव्य सुत्यर्थम सुत्य पुण्य भगवान जनन जागम मध्य का दृश्य चेतन तरदान

लक्ष्मी रत्न जाए उसपे ही संभोज्ये भरी महालक्ष्मी नमः अम्बलो दोबंद जगत का समनोहर अग्रेंधर गदे बाण धुको जगम बड़े किंकरा दुपकामना लालिति प्रदीप्ति वंदुर हजारी मिनारी महा कतली बलं पीछे अस्त्र यन्त्र हम तबज्जा श्वाहम कतली बलं

I'm gonna be i'm

பூஜைகளானது ஆரம்பிக்க பெற்று எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் எடுத்தாலுமே மங்கள வேண்டும் என்று சொல்ல பெற்று மஞ்சதிலே பிள்ளைறானது பிடிக்க பெற்று இருக்கக்கூடியது அனைத்து விதமான தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணும் வண்ணமாக சங்கடங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ண வண்ணமாக மகா கணபதிக்கு விக்னேஸ்வர பூஜைகளானது நடைபெற்றது அதனை தொடர்ந்து எஜமானர் மகா செங்கல்பம் என்று சொல்லக்கூடிய அனுமதி பெறுதல் நிகழ்வானது நடைபெற்றது அதனை தொடர்ந்து தேவதா அருங்கை பூஜைகளானது நடைபெற்று அனைத்து விதமான தெய்வங்களிடத்திலும் இந்த பாலஸ்தான பாதஸ்தாபன வைபவமானது எந்த ஒரு தங்க நிலையமின்றி பூஜைகளானது மிகவும் நடைபெற வேண்டும் என்று சொல்லப்பெற்று அதனைத் தொடர்ந்து தீபலட்சுமி பூஜையானது சிறப்பான முறையிலே நடைபெற்றது இந்த கோவிலானது ஆலயமானது மிகவும் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பெற்று தீபலட்சுமி பூஜைகளானது சிறப்பான உடையிலே நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து புண்யாக பாஜன பூஜைகளானது நடைபெற்றது இந்த ஆலயத்தை புண்யாக பாஜன பூஜைகளானது நடைந்தேறி அதனை தொடர்ந்து புண்யாக பாஜனை தீர்த்தமானது ஆலயத்தை சுற்றி சம்ரோக்ஷனமானது செஞ்ச பெற்றது அதனைத் தொடர்ந்து வேதிகையிலே மத்திய பாகத்திலே மகா கணபதி என்று சொல்லக்கூடிய சௌபாகிய மங்கள மகா கணபதியை ஆபாகணம் செய்யப்பட்டு அதற்கு பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள கும்பத்தில் அம்பிகை ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகா சமேதாஜ் சுதர்சன மகாவிஷ்ணு சுவாமியை ஆபாகனம் செய்துள்ளார்கள் அதற்கு பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள கும்பத்தில் ஆதித்யாதி நவக்கிரக தேவதைகளை அமரச் செய்துள்ளார்கள் அதனைத் தொடர்ந்து ஆவாகனம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை வைபவமானது நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இது சமஜம் அக்னிகாரியத்திலே முதன் முதற் கடவுளாக விளங்கக் மகா கணபதி ஹோமம் மற்றும் சுதர்சன மகாலட்சுமி மகாவிஷ்ணு ஹோமமானது நடைபெறும் அதனை தொடர்ந்து ஹோமங்கள் நடைபெற்று நிறைவு அங்கமாக நடைபெறும் ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஆலய வளாகம் அருகே தந்து இங்கே நடக்க இருக்கின்ற அனைத்து விதமான பூஜைகளிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு எல்லா எல்லாமல்ல இறைவனாக வீச்சிருக்கக்கூடிய சுவாமி சரி பூரணாம்பிகா சமேதான சிந்தட்டி அஜினார் சுவாமிஜியின் அருளை பெற்றிருமாறு விழா கமிட்டியார் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்